பெண்ணா பிறந்தவங்க தப்பு பண்ணலன்னா கணவன் முன்னால கொஞ்சம் துணிஞ்சு நிற்பாங்க.
இப்ப யாரெல்லாம் முடிக்கிட்டு வர கம்பக்களை ஓடுங்கப்பா.
என்னங்க ரொம்ப முறுக்கிட்டு வந்து பொறும், பெரிய இதுல நான் தான் கெட்டிக்காரன்ட்டு வருவாரு.
என்னங்க கம்பக்களை ஓடும். நான் என்னத்தை குத்தம் செய்தா கம்பக்களை ஓடும் முடுக்காரும்பா.
ரொம்ப எல்லாம் பேச மாட்டேன், இருக்கணுமா போகணுமா, ரெண்டே வார்த்தை.
ஆமா, ஒரே வார்த்தை, ரெண்டே.
நான் போனோம்னா ஒரு மாசம் கழிச்சு தான் வருவேன்.
தப்பு பண்ணிட்டான்னு வைங்க, லேச தவறுன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டானா தவற உணர்ந்துருவா பெண்கள்.
ஆகி போகுது.
சரி விடுங்க, ஒரே வாக்குல தெரியாம தானே பண்ணிட்டேன்.
கம்பக்களை ஓடுங்க அப்படின்னு ஓடுவாரு.
அடிச்சுட்டீங்கன்னா எனக்கு என்ன, 10 நாளைக்கு கஞ்சி காய்ச்சாம நான் பாட்டுல படுத்திருப்பேன்.
நீர் வாட்டுக்கு சீரழிவு.
உன் மனப்பு எங்க இருக்குன்னு நான் பாக்கறேன் அப்படின்னு சொல்லுவார் நாட்டுல.
முடிஞ்சுதா? அவ்வளவுதானே?
ஆமா,
நீர் 4 நாளைக்கு நான் போயிட்டோம் வையும். நீர் குடிச்சு தீர்த்த மாடி
அப்படியா கேப்பா? 4 நாளைக்கு போயிட்ட உனக்கு ஊத்துன கஞ்சி ஊத்துறதுக்கு ஆள் இருக்கா?
ஆள் கிடையாது, உங்க ஒண்ணு கிடையாது பாருங்க.
ஊத்துவாரு கஞ்சிக்கு மாத்தடி படுவாரு சொல்வார்களா?
எச்சி தண்ணியை எடுத்து வைக்க ஆள் இருக்கா உமக்கு?